ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் 22ஆம் திகதி நடைபெற்ற தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக இராஜதந்திர ரீதியிலான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கான சிந்து நதி நீர் நிறுத்தப்பட்டமை இரு நாடுகளுக்கிடையில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. சிந்து நதி தொடர்பில் இருநாட்டு அரசுகளுக்கு இடையேயான இந்த ஒப்பந்தம் செப்டம்பர் 19, 1960 இல் உருவானது. சிந்து நதி நீரை பகிர்ந்து கொள்வதற்கான இந்த ஒப்பந்தம் சிந்து நதி ஒப்பந்தம் எனப்படுகிறது. சிந்து நதிப்படுகை சுமார் 1.12 மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு விரிந்துள்ளது. பாகிஸ்தான், இந்தியா, சீனா மற்றும் ஆப்கானிஸ்தான் என 4 நாடுகளிடையே இந்த நதி பிரிந்து பாய்கிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லை தாண்டி பல நதிகள் ஓடுகிறது என்பதால் அவற்றின் நீரை பயன்படுத்துவது குறித்து இரு தரப்பினருக்கும் இடையேயான ஒத்துழைப்பு, Thagaval பரிமாற்றம் ஆகியவற்றுக்கான வழிமுறை இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் வகுத்தது எனலாம். மொத்தம் 6 நதிகளை இரு நாடுகளும் பொதுவாக நிர்வகிக்க ஒப்பந்தம் போடப்பட்டது. கிழக்கு நதிகள் 3, மேற்கு நதிகள் 3ஆகும். அதில் கிழக்கு நதிகளான சட்லெஜ், பியாஸ், ரவி ஆகியவற்றின் அனைத்து நீரையும் எவ்வித கட்டுப்பாடும் இன்றி இந்தியாவின் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம், செனாப் ஆகியவற்றின் நீர் பெரும்பாலும் பாகிஸ்தானுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த 6 நதிகளில் இருந்து கிடைக்கும் 21,800 கோடி கன அடி நீரில் 30% மட்டுமே இந்தியாவுக்கு கிடைக்கிறது. மீதமுள்ள 70% பாகிஸ்தானுக்கு கிடைத்து வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே 1965, 1971 மற்றும் 1999 ஆகிய 3 போர்கள் நடந்த போதும் இந்த ஒப்பந்தம் நிறுத்தப்படவில்லை. ஆனால் தற்போது நடந்த பஹல்காம் தாக்குதலைத் தொடர்ந்து இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது பாகிஸ்தானில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். பாகிஸ்தானின் மொத்த நீர் தேவையில் 80% சிந்து நதி தொகுப்பில் இருந்தே கிடைக்கிறது. இது நிறுத்தப்படுவதால் பாகிஸ்தானின் விவசாயம், பொருளாதாரம், சுற்றுச்சூழலுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும். ஒரே நாளில் பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை நிறுத்த முடியாது. 5 முதல் 10% தண்ணீரை தான் தற்போது நிறுத்த முடியும்.
நீரின் ஓட்டத்தை தடுக்க வேண்டுமெனில் பல அணைகள், கால்வாய்களை அமைத்து இந்திய பகுதிக்குள் தண்ணீரை திருப்ப வேண்டும். இதற்கு சில ஆண்டு ஆகலாம். இதன் வாயிலாக பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானை வழிக்கு கொண்டு வர முடியும் என பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சிந்து நதி நீர் பங்கீடு ஆணையம் சார்பில் 5 ஆண்டுக்கு ஒருமுறை கண்காணிப்பு கூட்டம் நடத்தப்படும். ஒப்பந்தத்தின்படி சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை உள்ளிட்ட ஏதாவது புதிய திட்டங்களை துவங்கினால் பாகிஸ்தானுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இதில் இரு நாடுகளுக்கு இடையே சமரசம் ஏற்படவில்லையெனில் நடுநிலையாக உலக வங்கியிடம் பிரச்சினை செல்லும். இதிலும் தீர்வு இல்லையெனில் சர்வதேச நடுவர் நீதிமன்றத்தை அணுக வேண்டும். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் ஜீலம் நதி பெருக்கெடுத்து ஓடுவதால் பாகிஸ்தானின் உள்ளூர் நிர்வாகம் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. சிந்து நதி நீர் பங்கீடு ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியாவின் முடிவுக்கு பதிலளிக்கும் வகையில் பாகிஸ்தான் செனட் ஒரு தீர்மானத்தில் இந்தியாவின் இந்த நடவடிக்கை போர் நடவடிக்கைக்கு சமமானது என்று கூறியுள்ளது. இந்நிலையில் சிந்து நதியில் தண்ணீர் வராவிட்டால் இந்தியர்களின் இரத்தம் ஓடும் என்று பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் Bilawal Bhutto பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் உலக வங்கி முன்னிலையில் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் உலக வங்கியை அணுகினால் அதை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ளவும் மத்திய அரசு தயாராக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைப்பது பாகிஸ்தானின் விவசாய பொருளாதாரத்தில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும், முக்கியமான நீர் தரவு பகிர்வை சீர்குலைத்து முக்கிய பயிர் பருவங்களில் நீர் ஓட்டத்தை குறைக்கும் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் இந்த அறிவிப்புகளை தொடர்ந்து பாகிஸ்தான் அரசும் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டது. பாகிஸ்தான் அரசின் அறிவிப்பில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின்படி பாகிஸ்தானுக்கு சொந்தமான நீரை தடுக்க அல்லது திசை திருப்ப எந்தவொரு முயற்சியும் நதிக்கரையின் உரிமைகளை பறிப்பதும் போர் அறிவிப்பாக கருதப்படும் என தெரிவித்திருந்தது. இந்நிலையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக பாகிஸ்தானுக்கு இந்தியா அதிகாரப்பூர்வ கடிதம் அனுப்பியது. பாகிஸ்தான் நீர்வளத்துறைக்கு இந்திய ஜல்சக்தி துறை செயலாளர் தேபாஸ்ரீ முகர்ஜி கடிதம் அனுப்பியுள்ளார். பாகிஸ்தானின் தொடர்ச்சியான எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்பாடுகள் இந்த ஒப்பந்தத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.